இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். இதோ பராக்கிரமனால் சிறைப்படுத்தப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள், பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலையாக்கப்படும். உன்னோடு வழக்காடுகிறவர்களோடு நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு பாராட்டின எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதப்பா. புதிய கிருபையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புங்க இயேசு சுவாமி. கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படியே இந்த நாளிலும் பராக்கிரம்னால் சிறைப்படுத்தப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள். எல்லா கட்டப்பட்ட சூழலிருந்து கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுவிக்கப்படும். எதெல்லாம் சத்துருவானவன் திருடி வச்சிருக்கிறானோ, சத்துருவானவன் கொள்ளையிட்டு கொண்டு வைத்திருக்கிறானோ, கர்த்தர் இன்னைக்கு எல்லாவற்றையும் விடுதலையாக்குவார். ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்காக வழக்காடி நம்முடைய பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். குடும்பத்தில் கர்த்தர் ரட்சிப்பின் வஸ்திரத்தை தருவார். சத்துருவினால் கொள்ளையிடப்பட்டதும் சத்துருவினால் சிறைப்படுத்தப்பட்டதும் விடுவிக்கப்படும். ஆண்டவர் நமக்காக வழக்காடி ரட்சிப்பின் வஸ்திரத்தை தந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.